தமிழ் வந்து கணினி பயன்பாடு, அதாவது கம்ப்யூட்டருக்கு ஒரு சிறந்த மொழி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதை மெய்ப்பிப்பதற்காக, அதனுடைய பயன்பாட்டை எல்லோருக்கும் கொண்டு வருவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, அதாவது தமிழ் இணைய கல்விக் கழகம். அதனுடைய நிறுவன தலைவராக இருந்தவர் யார் தெரியுமா? ஐயா வாசேக்கு என்று அழைக்கப்பட்ட வ.செ. குழந்தைசாமி அவர்கள். 14/7/1929 கரூர் பக்கத்தில் பிறந்தவர் அவர். tamilvu.org நீங்கள் இன்றைக்கி போய் பார்த்தோன்னா டிஜிட்டல் லைப்ரரி எந்த அளவுக்கு எல்லாவற்றையும் எல்லா புத்தகங்களையும் இணையத்தின் மூலமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அந்த கணினி மயமாக்குவதற்கான அந்த ஆராய்ச்சியை, வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கான அந்த ஆராய்ச்சிகளை செய்வதாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்களை துவங்குவதற்கு காரணமாக இருந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியினுடைய தலைவராக, நிறுவன தலைவராக இருந்தவர். அது மட்டும் இல்லை, இந்திரா காந்தி பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், எல்லா அண்ணா பல்கலைக்கழகம், எல்லா பல்கலைக்கழகம், பல பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இருந்தவர், மிகப்பெரிய கல்வியாளர் வாசேக்கு அவர்களுடைய பிறந்தவர். வணக்கம்.